அனைவருக்கும் வணக்கம். இப்போ கேரளா மாநிலத்தில் வந்து ஆஹ், வயக்காடு சூரமலை அப்படின்ற ஒரு கிராமம் வந்து மிகப்பெரிய ஒரு பேரழிவை சந்திச்சிருக்குன்னு சொல்லி ஆஹ், நம்ம டிவியில் பத்திரிகையில் பார்த்தோம். நம்ம இங்கே வந்து பார்க்கும்போது மிகப்பெரிய பேரழிவு இது. இது மாதிரி எந்த இடத்துலையும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லா வல்ல இறைவனையும் வேண்டிக்கணும். கண்டிப்பாக இந்த பகுதியில் தான் நம்ம இருக்கிறோம். இங்கே வந்துட்டு கிட்டத்தட்ட இன்னும் வந்து ஒரு நூற்றம்பது பிரேதங்களை வந்து எடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய வந்து இராணுவ வீரர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் எல்லாருமே வந்து இதில் வந்து கவனம் செலுத்தி அஹ், அது தொடர்ந்து வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பகுதிக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம்.